அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னா, பெண்கள் போராட்டத்தில் கலந்து கொள்வது கூடுமா அப்படின்னு ஆதாரம் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆர்ப்பாட்டத்தில் போராட்டத்தில் கலந்து கொள்ளணும் அப்படிங்கிறது கூடும் அப்படிங்கிறத நம்ம வந்து சரி காணலை. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, போர்க்களத்தில், ஏன்னா போர்க்களம் என்பது தெரியும், ஜிஹாத் என்பது தெரியும். அந்த ஜிஹாதிற்கு வந்து பெண்கள் அனுமதி கேட்கும் போது என்ன செய்கிறாங்க, பெண்களுக்கு வந்து அனுமதி எப்படி வழங்குறாங்கன்னு சொன்னால், அவர்கள் வந்து ஆயுதம் எடுத்து போர் செய்வதற்காக அல்ல, மாற்றமாக அந்த போர்க்களத்தில் காயம்பட்டவர்களுக்கு உதவி செய்வதற்காக வேண்டி அல்லது அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதிச்சாங்க அப்படிங்கிறத தான் பார்க்கலாம். அப்போ இதை வைத்துக்கொண்டு அவர்கள் அந்த ஜிஹாதுடைய களத்துக்கு வந்தார்கள். எனவே இது அது போன்றதுடைய ஒரு பிரிவு தான் இது. அதனால் என்ன சில ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி செய்கிறாங்க. நம்மை பொறுத்தவரை பெண்கள் வந்து வீடுகளில் இருக்க வேண்டியதுதான். அவர்கள் வந்து அறியாம காலத்து பெண்கள் போல வெளியிலே வந்து அலையக்கூடாது. தங்களுடைய சத்தங்களை உயர்த்தி அந்நிய ஆடவர்களுக்கு முன்னாடி கூச்சல் போடுவது அல்லது கூக்குரல் இடுவது வந்து கூடாது அப்படிங்கிற மாதிரி நிலைப்பாட்டில் இருக்கிறோம். அதனால் அந்த ஹதீஸ்களை பற்றி நீங்கள் செய்கிறாங்க. அது அவரவர்கள் விருப்பம், அவரவர்கள் அல்லாஹ்வை பயந்து எடுக்கக்கூடிய முடிவுகள். ஹதீஸ்களை விளங்கக்கூடிய விதத்தில், ஹதீஸ்களை வந்து விளங்கி செயல்படக்கூடிய விதத்தில் தான் வந்து கருத்து வேறுபாடு. அந்த அடிப்படையில் அவர்கள் செய்கிறார்கள். நம்மை பொறுத்தவரை அது கூடாது என்கிறோம். அல்லாஹ் மிகவும் இருந்தவன். S.ஜமாலுதீன்(ஃபாஸி) குவைத்திலிருந்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.